கட் பண்ணலாமா நீங்கள் தான் ஆக சரி பக்கத்தில் மார்க்கு கட் பண்ணிவிட்டோம் சரிங்க ஆ கட் பண்ண ஆ பக்கத்தில் மார்க்கே வரணும் இப்போ டச் மார்க் பண்ணிவிட்டா டச் பண்ணிவிட்டா டச் பண்ணி வந்து காட்டுறா கொண்டு ஹேய் வந்துருடா ஹேய் லாபாயிட்டாங்க இல்ல ஆ இது பாகத்தை இந்த லைன்ல கட் பண்ணி ஒவ்வொரு தடவை கட் பண்ணி இந்த போகை தடவை ஒரு செகண்ட் கட் பண்ணி அது அது இது கூட கட் ஆது ஒரு செகண்ட் கட் ஆட் பண்ணிட்டா என்னவா என்ன நடந்துரு ஆப் ஆப்ல கேடு இங்க 21 சைடு ஓடிடுது இப்ப ஜெட் மாத்துதோ செகண்ட் ஹாப் ஆ சரி

மாட்றது பர்ன மாட்றது ஒரு செகண்ட் நான்コンタ ஆப்ரேட் இது ஆகும் ஒரே செகண்ட் பண்டியா அந்த பக்கம் கேமரா வர லைட் வந்து கேமரா இதுல கரெக்ட் ஆகிடுச்சு ஓகே சரி தான் அப்போ நீ தா เอ่อ சென்டர் தடிக்கு முச்ச முச்சட் இந்த சால் டாட்டவுன் விடுற வரதுக்கு கட் பண்ணி விடுற